ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆமாங்க, வேறு எங்கேயும் இல்லை, இது வந்து நம்ம எங்கே நம்ம எங்கே கோயம்புத்தூர் பூ மார்க்கெட். ஆமாம், இன்றைக்கி வந்து நாளைக்கு போகி பண்டிகைனால இன்றைக்கே எல்லாம் போய் கடைக்கெல்லாம் போகலான்ட்டு போனோம். ஆமாங்க, எல்லா பூவுமே இருந்துச்சு. ஒரு பூ ரெண்டு பூ இல்லை, நிறையா பூ, எல்லா பூவுமே இருந்துச்சு. ஆமாம், ஆனால் பூ ரேட்டு மட்டும்தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஒரே ஒரு பூ ரேட்டு மட்டும் கம்மியாக இருந்துச்சு. அது என்ன பூ தெரியுங்களா? பூளைப்பூ. பூளைப்பூ மட்டும்தான் கட்டு பத்து ரூபா ஒரு இடத்துல, ஒரு இடத்துல பதினஞ்சு ரூபா, ஒரு இடத்துல இருபது ரூபாலாம் இருந்துச்சு. ஆமாம், ஆனால் நல்லா டார்க்காக தெரிஞ்சது அந்த சம்மங்கி தான். மஞ்சள் கலரில் எங்கே பார்த்தாலும் அந்த மஞ்சள் கலர் சம்மங்கி. ஆமாங்க. அப்புறம் காக்கடை பூ வாங்கினேன். காக்கடை பூ நூறுரூபாய்க்கு வாங்கினேன். ஆமாம், அது. அப்புறம் முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, க ஜாதி பூ இருந்துச்சு. நிறைய பூ. அரளிலேயே ரெண்டு கலர் இருந்துச்சு, சந்தன கலரும் இதுவும். ஆமாங்க, நிறைய பூ இருந்துச்சு. கூட்டம் சரியான கூட்டம். எப்படியும் கரெக்டாக ஃபங்க்ஷன்னாலே கூட்டம் வந்துடும் இல்லைங்களா பூ மார்க்கெட்டுக்கு. அந்த மாதிரி தான் கூட்டம் வந்துருச்சு எங்கள் ஏரியாவில். ஆமாம், அப்படியே போய் வாங்கிட்டே. இன்றைக்கி வாங்கினா தானே நம்ம நாளைக்கு காப்பு கட்டுறக்கெல்லாம் ரெடி பண்ண முடியும். பூ வாங்கி கட்டி வச்சா கரெக்டாக இருக்குன்ட்டு நான் இன்றைக்கி போயிட்டு வந்தேன். பூவெல்லாம் பார்த்தேன். எல்லா பூ இந்த இந்த ரோஸ் பாருங்கள் உதிர்த்தி வச்சுருக்காங்க. பன்னீர் ரோஸ் உதிரி, பன்னீர் ரோஸ் உதிரி வச்சுருந்தாங்க. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை இல்லையா? நம்ம என்ன வேணுமோ அதை மட்டும் அளவாக வாங்கலான்னு போனேன். ரோஸ் கலர் கலராக வச்சுருந்தாங்க. நான் மட்டும் தான் இப்போ விட்டுட்டு போனாங்காட்டிக்கு நான் மட்டும் வாங்குறங்காட்டிக்கு அளவாக வாங்கினேன். அவர் இருந்திருந்தால் அதை இதையும் கேட்டு வாங்கியிருப்பேன். ஆமாங்க, கூட்டத்துக்குள்ளே தள்ளி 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 போக வேண்டியதாக இருந்துச்சு. இதுதான் எங்கள் ஊர் கோயம்புத்தூர் பூ மார்க்கெட். சுற்றி பாருங்கள், எத்தனை பேர் பூ கூட்டம் இருக்குது. ஒரு சைடு ஒரு சைடு கூட்டம் இருக்காது. அப்படியே பார்த்துட்டே வாங்களேன். ஆமாங்க, எங்கள் ஊர் கோயம்புத்தூர் பூ மார்க்கெட். யாரெல்லாம் வந்திருக்கீங்க, யாரெல்லாம் போயிருக்கீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். பூ மார்க்கெட் வந்திருக்கீங்களா? எங்கள் கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர்லேயே நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக பூ மார்க்கெட்டு வந்திருப்பீங்க. யார் இந்த சட்டை கழட்டி வச்சிருக்கோம்? ஆமாம், மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள்.
லைட் ஆஃப் பண்ணிட்டு போ.
மஞ்சள் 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 கலரில். ஆமாங்க, சூப்பராக இருக்கா? மஞ்சள் கலரில் தெரியுதா? சம்மங்கி பூ தான் கலர் டார்க்காக, எங்கே நின்னாலும் டார்க்காக தெரியுறது மஞ்சள் சம்மங்கி தான். வெள்ளை கலரும் இருந்துச்சு. ஆமாங்க. அப்புறம் பார்த்தா என்ன பூ நான் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா காக்கடை வாங்கினேன் தலைக்கு. எனக்கு மல்லிகைப்பூ சேராது, வைக்கணும்னு ஆசை தான். மல்லிகைப்பூ என்ன சொல்லுவாங்க, தலைவலிக்கும் எனக்கு. அதை சொல்லியே எல்லோரும் ஓட்டி ஓட்டி என் கணவரே அப்படி தான், உனக்கு தலைவலிக்கும் உனக்கு தலைவலிக்குன்னு வாங்கி தர மாட்டேன். ஆனால் ரெண்டாயிரம் ரூபா விற்கிது மல்லிகைப்பூ, அது நியாயம்தான். அதனால் அதை வாங்கலைன்னு வைங்க. காக்கடை மட்டும் வாங்கினேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பூ வாங்கினேன்னா, டேலியா பூ பாருங்கள். இந்த டைம் டேலியா பூ கலர் கலராக வந்திருக்குது. டேலியா பூ நான் வாங்கலை, பார்த்துட்டு வந்துட்டேன். நான் ரெண்டே ரெண்டு பூ தான் வாங்கினேன் இந்த டைமு. அதிக பூ வாங்கலைங்க. ஆமாம், பூ அதிகம் வாங்கலை. சாமிக்கு மட்டும் என்னென்ன வேணுமோ அது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு சாமி பூ மட்டும் வாங்கினேன். அதுவும் கம்மியாக தான் வாங்கினேன், ஜாஸ்தியாக வாங்கலை. ரொம்ப இது கம்மியாக. அப்படியே பூ பாருங்கள், ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் வாய்ஸ் கொடுக்குறேன், பொறுமையாக பாருங்கள். ஆமாம், நிறைய பூ இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் ஊர் பூளைப்பூ பூளைப்பூ பூளைப்பூ. அப்புறம் என்ன பூ சொல்லுவாங்க, என்னது, ஆவாரம்பூ ஆவாரம்பூ ஆவாரம்பூவேயா. அப்புறம் மா இலை, ஆமாங்க மாவிலை, அப்புறம் மா இலை, வேப்பிலை வேப்பிலை, மா இலை, வேப்பிலை. காப்புக்கட்டுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் இருக்குது. நம்ம என்னமோ நான் மாவிலை மட்டும் வாங்கினேன், வாங்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட மரம் இருக்குது, ஹவுஸ் ஓனர் வச்சுருக்காங்க, மாவிலை மா வச்சுருக்காங்க. அதனால் சரி அங்கேருந்து ஒரு கிலோ பறிச்சுக்கலாம், ஒரு நிலவாசப்படிக்கு அளவா அப்படின்ட்டு இந்த வருஷம் மாவிலை மட்டும் வாங்கலை. ஆமாங்க, இல்லாட்டி அது வாங்குவேன். இந்த டைம் அது மட்டும் மிஸ்ஸிங். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் வாங்கிட்டு அந்த கோலப்பொடி வாங்கினேன். கோலப்பொடி, ஆமாம் கோலப்பொடி கலர் கலராக வாங்கினேன். ஒரு பேக்கெட் பத்து ரூபா சொன்னாங்க, அதுவும் வாங்கியாச்சு இந்த டைம். கோலம் இன்றைக்கி போடுற இந்த நான் போடுறோம், கலர்ஃபுல்லாக ஆக்குறோம். ஆமாம், என் வீட்டு வாசலில் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஆமாங்க, கொஞ்சம் வெளிச்சத்துக்கே போயிட்டோம், இருட்டில் போகலை. கொஞ்சம் ஆறு மணிக்கே எவ்வளோ வெளிச்சம் இருக்குது பார்த்தீங்களா? கரும்பு கரும்புலேருந்து எல்லாம் வாங்கியாச்சு. இந்த டைம் நாங்கள் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எங்கள் வீட்டில் பொங்கல் வரப்போகுது. உங்கள் வீட்டில் பொங்கல் வரப்போதா? அனைவரும் வாங்க, எங்கள் வீட்டுக்கு பொங்கல் கொண்டாடலாம். இதான் எங்கள் ஊர் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் பூ மார்க்கெட். ஆமாங்க, யாரெல்லாம் பூ மார்க்கெட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கோயம்புத்தூர் பூ மார்க்கெட் இதுதான். நான் போயிட்டு ஒரு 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 மணி நேரம் தாங்க போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆமாம், எல்லாம் ரேட்டு தான். நம்மளுக்கு என்ன தேவையோ அது மட்டும் முக்கியமானதை வாங்கிட்டேன். மறுபடியும் சொல்கிறேன், அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல், நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். அனைவரும் வாருங்கள், எங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணலாம், பொங்கல் சாப்பிடலாம். ஆமாம், ரெண்டு பொங்கல், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல். உங்களுக்கு என்ன பொங்கல் வேணுமாங்க? வச்சு தரேன், செஞ்சு தரேன், சாப்பிட்லாம். ஆமாங்க, அனைவருக்கும் கோலப்பொடி வாங்கிட்டேங்க. நீங்களாம் வாங்கிட்டீங்களா? பூ வாங்கினீங்களா? கோலப்பொடி வாங்கினீங்களா? சொல்லுங்கள் சொல்லுங்கள். அனைவரும் வாங்குங்க. இந்த வருஷம் பொங்கல் நல்லபடியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? ம் என்ஜாய் பண்ண எங்கள் வீட்டுக்கும் வாங்க, என்ஜாய் பண்ணலாம் அனைவரும். ஓகே.